தமிழக அரசு கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு பகுதிகளில் கிராமப்புறங்களில் கூட தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள், பேவர் பிளாக் கல்கள் போன்ற பதித்து நலத்திட்டங்களை செய்து வருகிறது. ஆனால் திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டியில் இலிருந்து சிலுக்கார்பட்டி வரை சாலை குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இந்த சாலையில் வத்தலக்குண்டு, பெரியகுளம், கொடைக்கானல், மதுரை செல்லும் வாகனங்கள் தினசரி 1000த்திற்கு மேற்பட்ட வாகனங்கள் செல்கிறது. பல்வேறு கிராமங்களிலிருந்து வாகன ஓட்டிகள் இந்த வழியாகத்தான் செல்கிறார்கள்.
மெதுவா போவா. அதில் எடுங்க. திரும்பிடுவோமா? மதுரையிலிருந்து கொடைக்கானல் செல்லும் மெயின் ரோட், மெயின் பாதையில் பள்ளவட்டி ரயில்வே கேட்டை தாண்டினோடனே பள்ளவட்டி டு சுலுக்காரவட்டி ரோட்டில் சாலை வந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. நாங்கள் வந்து பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து பல முறை வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு மனு கொடுத்தும் கூட அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. வாகன ஓட்டிகள் ரொம்ப சிரமப்பட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போகிறவங்க, ஆட்டோ, பைக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஓட்டி போகிறாங்க. மழை காலத்தில் கீழே விழுந்துடுறாங்க. இது தமிழக அரசு இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி உடனே நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.